Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஏப்ரல் மாதத்தில் கடைசியாக பத்து நாட்கள் ஒரு பயங்கரமான சம்பவங்கள் வந்து நடக்க போகுது. அந்த நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் என்னங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன கடைசியாக நடக்க போகுதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரலில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படும். அந்த கிரக மாற்றங்களால் தான் உங்களோட ராசிக்கு இந்த தாக்கம் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. கிரக மாற்றங்களால் நம்ம வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நடக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவக்கிரகங்கள் தான். எது நடந்தாலும் அந்த நடக்கிறது வந்து கரெக்டாகவும் இருக்கும், சில டைம் நல்லா இல்லாமையும் இருக்கும். அதுக்கும் வந்து கிரகங்கள் தான் காரணங்கள். கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அதனால் ஏப்ரலில் கடைசியாக நவக்கிரகங்களுடைய ஆட்டம் இப்படி இருக்கிறதுனால உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நன்மை நடைபெறுங்கிறத சொல்ல போகிறேன். என்ன நன்மை நடைபெற போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு நன்மையோ தீமையோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கிய அந்த கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த கிரக பயிற்சிகளால் தான் உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் பொற்காலமாக இல்லையா என்பது சொல்லப்பட்டிருக்கு. வாங்க பார்க்கலாம். ஏப்ரலில் செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சி நடக்குது. இதன் காரணமாக தான் உங்கள் ராசி சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் வசந்தமானது வீச இருக்கு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் வியாபார தொடர்பான விஷயத்திலையும் முன்னேற்றங்கள் ஏற்படுமா என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன்.
ஜோதிடத்தின்படி கிரக பயிற்சிகள் மட்டும் கிடையாது, கிரகங்களுடைய வகர பயிற்சி, வகர நிவர்த்தி, கிரக சேர்க்கை இந்த மாதிரியான விஷயங்களாலும் ஒவ்வொரு ராசிகள் மீது பெரிய அளவில் தாக்கம் ஏற்படும். அந்த வகையில் ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் உங்களோட ராசிக்கு இந்த தாக்கம் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஏப்ரலில் செவ்வாய் கிரகம் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் புதனும் சுக்கிரனும் மீன ராசியில் வகர நிவர்த்தி அடையிறாங்க. அப்புறம் சூரிய பகவான் மேச ராசியில் நுழைந்து மிகவும் அற்புதமான விஷயங்கள் செய்ய போகிறாரு. அதுக்கப்புறம் ஏப்ரலில் மீன ராசியில் சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் ஒரே இதில் சேர்க்கையாக இருக்குது. இந்த மாதிரி ஏப்ரலில் கிரக சேர்க்கை, கிரக மாற்றம், வகர நிவர்த்தி என்பதெல்லாம் இருக்குது. இதனோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு நீங்கள் என்ன பலன் பெற போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த பத்து நாட்களுக்கு நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இனிதான் வந்து ரொம்ப நுண்ணிப்பாக பார்க்கணும். ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலம், பூரடம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அரசியலில் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை காண்பது இந்த டைம் உறுதி என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே சமயம் அரசிடமிருந்து இந்த பத்து நாட்கள் நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாட்கள் என்று சொல்லலாம். அப்புறம் உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உயர் பதவிகள் வந்து கிடைக்கும். அதே வேளையில் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஒரு பக்கம் பதவிகள் கிடைக்கிறதுங்கிறது சந்தோஷம், இன்னொரு பக்கம் வேலை அதிகமாக இருந்து உழைக்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் அது மட்டும்தான் கடுப்பாகும். அப்புறம் மருத்துவ செலவு அதிகரிக்கலாம். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு இந்த பத்து நாட்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் வந்து இந்த பத்து நாட்கள் நீங்கள் எது செய்தாலும் மிகுந்த இன்ட்ரெஸ்டோடு செய்யணும். அதாவது மிகுந்த ஆர்வத்தோடு படிக்கணும். அப்படி நீங்கள் படித்தாதான் நல்ல தேர்ச்சியும் நல்ல ஒரு இதையும் வந்து நீங்கள் பெற முடியும். அதாவது நல்ல தேர்ச்சியும் புகழும் நீங்கள் பெற முடியும். அப்புறம் ஓவிய பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் கூட உங்களுடைய திறமையை நன்கு வெளிப்படுத்தினீங்கன்னா இந்த பத்து நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெயரும் புகழும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. படிப்புக்கு தேவையான பொருளாதார வசதிகள்லாம் தாராளமாக இந்த பத்து நாள் உங்களுக்கு கிடைக்கும். இது மாணவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் எப்படி இருக்குன்னா சிறந்த நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வேலை விஷயமாக பயணம் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பயணங்கள் சக்ஸஸ் ஆகும். இந்த டைம் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்படி உழைச்சிங்கன்னா அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்புகள் வந்து குவியும். மெயினாக எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்க வேண்டாம். எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்குங்க. எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய நீங்கள் ஹார்ட் ஒர்க் வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருப்பீங்க. அதனால தான் எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்காமல் எல்லாமே பயன்படுத்தி உங்களுடைய திறமையை காமிங்க என்பதை இந்த பத்து நாட்களுக்கு வந்து சொல்கிறேன். இதனால் அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம். ஸோ இது கலைத்துறையில் இருக்கிறவங்க ஒரு விழிப்புணர்வோடு எடுத்துக்கோங்க. அப்புறம் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் தனுசு ராசிக்காரங்க இந்த பத்து நாள் முன்னேற்றம் காண்பீங்க. ஏன்னா கிரகநிலைகள் உங்களுக்கு அப்படி சாதகமாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த வீண் வாதங்களை தவிர்க்கணும். அடிக்கடி அவசியம் இல்லாமல் பயணம் செய்கிறீங்களே அதையும் இந்த பத்து நாட்கள் தவிர்க்கணும். வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. பணியிட மாற்றம் உறுதிப்படுத்துவது உங்களுக்கு இருக்குது. பெற்றோர்களுக்கு உதவி செய்வதால் மிகுந்த நன்மை உண்டாகும். அதனால் உங்கள் பெற்றோர்களுக்கு மிகுந்த உதவிகள் வந்து இந்த பத்து நாட்கள் செய்யுங்க. மற்றபடி நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் உங்களோட ராசிக்கு நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. எச்சரிக்கையோட செயல்படுங்க. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு வருமான வரித்துறை, சுங்க லாபம், தணிக்கைத்துறை ஆகியவற்றில் உயர் பதவி வகிப்பவர்களுக்கு தன் துறை சார்ந்த ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளுடைய நெருக்குதல்கள் ஆகியவற்றிற்கு ஆளாகி புதிய அனுபவ பாடங்களை இந்த பத்து நாள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பத்து நாட்கள் எச்சரிக்கையோடு செயல்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதனால தான். அப்புறம் தொழிலதிபர்களுக்கு உங்களுடைய தொழிலில் சிறிது சுணுக்கமான நிலை வந்து அடையிற மாதிரி இருக்குது. மெயினாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்க அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் பெற்று முன்னேறுவது இருக்குது. பொருளாதார வரவுகள் சமசீராக இருக்குது. நற்செயலுக்கேற்ப புகழ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நற்செயலை வந்து நல்லா செய்ய பாருங்கள். ஆக்சுவலி இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த பத்து நாட்கள் பொருளாதார மேன்மையும் புகழும் நிறைவாக கிடைக்க ரொம்ப ஒரு சீராக செயல்படணும். புத்திரர்கள் தவறான பழக்க வழக்கம் உள்ள நபர்களோடு சேர்ந்து சிரமப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் விழிப்புணர்வோடு செயல்படுவது நன்மை தரும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் சிலருடைய குறுக்கீடுகளால் மனக்கசப்பு தோன்றி பின்னர் படிப்படியாக நிலைமை சீராகும். அதனால் பொறுமையோடு இருக்கிறது அவசியம். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கடைசி பத்து நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்து இதை பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ வரும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அமாவாசை அக்ஷய திருதிலாம் வருது. அதில் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிற பலனெல்லாம் ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி.